வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாம இன்னைக்கு நரம்பு மண்டலத்தை இயற்கையான மூலிகைகளை வச்சு எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Yoga in Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இனி வீடியோக்குள்ள போகலாம். நமது நரம்பு மண்டலத்தின் செயல்பாடுகளை பொறுத்து தான் நம்மளோட உடல் உறுப்புகளின் அனைத்து செயல்களும் இருக்கும். அதனால நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுல அதிக கவனமா இருக்கிறது மிக மிக முக்கியமான ஒண்ணு. அதுக்கு முன்னாடி நரம்பு மண்டலம் எதனால பாதிக்கப்படுது அப்படிங்கிறத பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். எதனால பாதிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகுத்தண்டுல ஏற்படக்கூடிய அடி அல்லது அழுத்தம், இதனால நரம்பு மண்டலத்துல பாதிப்பு ஏற்படும். நாம் விளையாடும் போதோ சிறு வயதில் ஏற்பட்ட முதுகுத்தண்டில் ஏற்படக்கூடிய அடிகள்னாலையும் வேலைப்பளுனால எக்ஸசைஸ், ஜிம் எக்ஸசைஸ் இது போல அதிகப்படியான வெயிட் தூக்குறதுனால முதுகுத்தண்டுல ஏற்படக்கூடிய அழுத்தத்தினாலையும் நம்மளுடைய நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா மன உளைச்சல். மன உளைச்சல் அதிகமாக இருந்ததுனாலும் நமக்கு நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். அதுக்கடுத்ததா பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்யாமையே இருக்கிறது. சில பேர்த்துக்கு உடற்பயிற்சினா என்னன்னு தெரியாது. உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சி செய்யாம இருக்கிறதுனாலையும் நமது நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். அடுத்ததா மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். மூச்சு பயிற்சி இல்லாதனால, மூச்சு கட்டுப்பாடு இல்லாதனாலையும் நமக்கு நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சத்தான உணவுப் பொருட்களை சாப்பிடாம இருக்கிறது. இன்னைக்கு காலகட்டத்துல எல்லா உணவுப் பொருட்களையுமே பூச்சி மருந்து தான் இருக்கு. ஆகையினால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வீட்டு தோட்டமோ மாடி தோட்டமோ போட்டு நமக்கு தேவையானதை நாமளே உற்பத்தி பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தா நமக்கு நல்லா இருக்கும். சத்தான உணவுப் பொருட்களை எடுத்துக்காததும் நரம்பு மண்டலம் பாதிப்பிற்கான காரணமாகும். இப்ப இது போல நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டுருச்சா அப்படிங்கிறத எப்படி நாம தெரிஞ்சுக்கலாம், எந்த விதமான அறிகுறிகளை வச்சு நாம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்கலாம். சின்ன சின்ன விஷயங்களை வச்சு நாம கணிச்சிடலாம் நம்மளுடைய நரம்பு மண்டலம் ஆரோக்கியமா இருக்கா இல்ல பலவீனமா இருக்கான்னு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான். நாம அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகள் முன்ன போல செய்யாம செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமோ அல்லது செய்யும் போதோ நமது கை கால்களில் நடுக்கமோ பதட்டமோ ஏற்பட்டாலோ நரம்பு மண்டலம் பலவீனப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மறதி மற்றும் சோர்வு, உடல் சோர்வு. சின்ன சின்ன வேலை பார்த்தாலுமே உடல் சோர்ந்து படுத்து தூங்குற நிலைமைக்கு ஆயிடுவோம். அது போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் நமது நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா உள்ளங்கால்களையும் உள்ளங்கைகள்லையும் ஏற்படக்கூடிய வியர்வை. அதாவது கொஞ்சம் ஒரு பக்கம் தான் எழுதியிருப்போம், ஏதாவது எழுதிக்கிட்டு இருக்கும்போது கைகள் வேர்த்து கொட்டியிருக்கும். அடுத்ததா உள்ளங்கால்கள் கொஞ்சம் தூரம் நடந்து போனாலுமே செருப்பு ஈரமாயிரும். இது போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் நமது நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரி, இது போன்ற பிரச்சனைகள் இருக்கு, இதை நாம எப்படி சரி செஞ்சுக்கலாம்?
இயற்கையான முறையில் நமக்கு வீட்டுக்கு பக்கத்திலேயே கிடைக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு நாம் சரி செஞ்சுக்கலாம். அது என்னென்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சை இலை, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தூதுவளை, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் அல்லது வெள்ளை கரிசலாங்கண்ணி, அதுக்கு அடுத்ததாக கடைசியாக வல்லாரை. இந்த நாலு விஷயமும் நரம்பு மண்டலத்தை பாதுகாப்பாக ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இதை எப்படி நாம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திருநீற்று பச்சை ஒரு பத்து இலை எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் தேவையான அளவு பனங்கற்கண்டு போட்டு ஒரு ஏழு நிமிஷம் கரெக்டாக கொதிக்க விடுங்க. ஏழு நிமிஷத்துக்கு கூடவும் ஆகக்கூடாது, குறையவும் கூடாது. ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் அதுலேருந்து பிரியக்கூடிய சத்து திரும்ப சேர்ந்துரும். முன்னாடி எடுத்தீங்கன்னா பிரியவே பிரியாது. கரெக்டாக அந்த ஏழு நிமிஷத்துல பிரியும். அப்போதைக்கு கரெக்டாக எடுத்து வடிகட்டி ஆற வச்சு குடிச்சுக்கோங்க. இதை வாரத்தில் ரெண்டு நாளைக்கும் செஞ்சு ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் கடைப்பிடிச்சோம்னா நமது நரம்பு மண்டலம் பலவீனப்பட்டிருந்ததுன்னா மீண்டும் வலுப்பெறும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தூதுவளையில் ஒரு ஐந்து இலைகள், மஞ்சள் மற்றும் வெள்ளை கரிசலாங்கண்ணியில் ஐந்து இலைகள், இரண்டையும் சமளவு எடுத்து நீரில் அல்லது பாலில் ஒரு ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு சாப்பிட்டுவாங்க. இதை வாரத்தில் நாலு முறையிலிருந்து ஐந்து முறை ஏன் ரெகுலராக கூட கடைப்பிடிக்கலாம். இதை ஒரு மூன்று மாதத்திலிருந்து ஐந்து மாத காலம் ரெகுலராக நாம் செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா நம்மளுடைய நரம்பு மண்டலம் வலுப்பெறும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரையை எடுத்து நல்லா மைய அரைச்சு தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டு தைல பதத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வாரத்தில் ஒரு நாள் தலையிலிருந்து உள்ளங்கால்கள் வரையும் நல்லா தேய்ச்சி விட்டு வெயிலில் ஒரு இருபது நிமிஷம் காய விட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு மூன்று மாதத்திலிருந்து ஐந்து மாத காலம் இதையும் கடைப்பிடிச்சு வந்தோம்னா நமது நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வலிமையாக வைத்துக் கொள்ளலாம். இதோட நாம் எக்ஸசைஸும் தொடர்ச்சியாக செஞ்சு வரும்போது நமது நரம்புகள் அனைத்தும் தூண்டப்பட்டு வலிமையாக இருக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் கல்லீரல், நுரையீரல் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம், மனம் அமைதி பெறும். இதே போல அடுத்து ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான பதிலை இமெயில்லையோ அல்லது அடுத்த ஒரு வீடியோலையோ உங்களுக்கு தரேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.